பாபு நான்காம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன். அவன் ஒரு நாள், நான்தான் இந்த வகுப்பிலே பெரிய அறிவாளி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்த வகுப்பு வாத்தியார், இங்கே என்ன சத்தம் என்று கேட்டார். அப்பொழுது ஒரு மாணவன், சார், பாபு தன்னை பெரிய அறிவாளி என்று சொல்லிக் கொள்கிறான் என்று சொன்னான். இதைக் கேட்ட வாத்தியார் புன்னகைத்தார். பின் பாபுவை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே இருவர் கிணறு வெட்டிக் கொண்டிருந்தனர். வாத்தியார் அதை பாபுவிடம் சுட்டிக்காட்டி, இவர்கள் எவ்வளவு ஆழமாக தோன்றுகிறார்களோ அந்த அளவுக்கு நீர் வரும், சரிதானே என்று கேட்டார். ஆமாம் சார், எவ்வளவு ஆழமாக தோண்டுகிறார்களோ அவ்வளவு தண்ணீர் வரும் என்றான் பாபு. பின் இருவரும் வகுப்புக்கு வந்தனர். நீ எவ்வளவு கற்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு அறிவு வளரும் என்றார் வாத்தியார். இதைக் கேட்ட பாபுவிற்கு தெளிவு பிறந்தது.